எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். செஞ்சிக்கோட்டை விவகாரத்தை பத்தி அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். செஞ்சிக்கோட்டை விவகாரத்துல மூன்று சமூகங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரியதாக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்று வன்னியர்கள், இன்னொன்று வந்து கோனார் சமூகத்தை சார்ந்தவர்கள், மூன்றாவதாக வந்து குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து செஞ்சிக்கோட்டை எங்களுது அப்படின்னு மூன்று சமூகங்கள் வந்து கிளைம் பண்ணுது. இந்த விஷயத்தை பத்தி தான் நாம சில புரிதல்களை கோனார் சமூகத்துக்கும் குறும்பர் சமூகத்துக்கும் ஏற்படுத்த வந்திருக்கோம். வன்னியர் சமூகத்துடைய விஷயங்கள்ல தலையிடுற இவங்களுக்கு சில கேள்விகளை முன்வைக்க வந்திருக்கோம். இந்த கேள்விகளுக்கு, இந்த விஷயங்களுக்கு உண்மையாகவே அவங்க கிட்ட வரலாற்று தரவுகள் இருக்கா அப்படின்ற கேள்வியை தான் முன்வைக்க போறோம். குறிப்பா இந்த சம்பவம் எப்படி வந்து தொடங்குது அப்படின்னா, ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி வந்து மராத்தியர்களுடைய பன்னெண்டு கோட்டையில ஒன்றாக வந்து செஞ்சிக்கோட்டையும் வந்து அறிவிக்கப்படுது. பன்னெண்டாவது கோட்டையாக யுனெஸ்கோவில் வந்து அறிவிக்கப்பட்டு புராதன சின்னமாக சொல்லப்படுது. அந்த சம்பவத்தை அடுத்துதான் பலர் வந்து பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பா வந்து அந்த பிரச்சனை சொல்லப்பட்ட அடுத்த ஓரிரு நாட்களிலே வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பெரும் அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கையில இந்த கோட்டையானது வந்து காடவர்கள் கட்டின கோட்டை, இது மராத்தியர்களுக்கு சொந்தமான கோட்டை கிடையாது, அதனால யுனெஸ்கோ வந்து விரைந்து இந்த விஷயத்தை மாத்தணும் அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அதற்கு பிற்பாடுதான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து இல்ல இல்ல இது வந்து தமிழருடைய கோட்டை, கோனேரிக்கோன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு தமிழ் மன்னனால வந்து பார்த்தீங்கன்னா கோனார் சமூகத்தால ஏற்படுத்தப்பட்ட கோட்டை அப்படின்ற ஒரு சில விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சியில வந்து கோனாரிக்கோன் கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா மீட்க போறோம் அப்படின்ற ஒரு பேரணியை, ஒரு கூட்டத்தை வந்து போட்டாங்க. அந்த கூட்டத்திற்கு முன்பாகவே வந்து வன்னியர்கள் வந்து பல தரவுகளை வந்து அவர்களுக்கு சொல்லி, இல்ல இல்ல இது கோனார்கள் கட்டிய கோட்டை கிடையாது, இது காடவராயர்கள் வந்து கட்டின கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல தரவுகளை கொடுத்த பின்னாடி அவர்களும் அந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டு இருந்தும் வந்து அந்த பொய்க்கதையை தான் சொல்லிட்டு போனாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பிரச்சனைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து எமர்ஜ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, வன்னியர்கள் வந்து இது காடவராயர்கள் கோட்டை அப்படின்னு சொல்லப்படும் பொழுது கோனார்களோ இல்ல புதிதாக வந்திருக்கிற குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்களோ இந்த இரண்டு தரப்புமே வந்து இல்ல இல்ல அது காடவராயன் கட்டின கோட்டையே கிடையாது, காடவர்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, இந்த கோட்டை கட்டினது அனந்த கோன் அவனுடைய வம்சாவளிகள் தான் இந்த கோட்டையை கட்டினாங்க, அதற்கான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தவங்க கடந்த ஓரிரு வாரங்களாக வந்து அந்த ஆனந்த கோனோ அவங்களுடைய வம்சாவளிகளுக்கோ கல்வெட்டுகளோ இலக்கியங்களோ கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அது ஒரு கற்பனை கதை. கற்பனை கதை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட வரலாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கல்வெட்டுகளும் இருக்காது, எந்த இலக்கியங்களும் இருக்காது, எந்த போர் முறைகளும் இருக்காது. முதல்ல அந்த சொல்லப்படுகின்ற அந்த கற்பனை கதையோடைய ஆனந்த கோனுடைய வம்சாவளிகளுக்கு என்ன சின்னம்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, அரசு சின்னம். இப்படி இல்லாத ஒரு கதையை சொல்லிட்டே இருக்குமே அப்படின்னு இவங்க பூரிச்சு பூரிச்சு பார்க்கப்படும் பொழுது இல்ல இல்ல எப்படியாவது வந்து செஞ்சிக்கோட்டையை நாம மீட்டெடுத்தே ஆகணும், நம்மளுடைய சமூகத்துடைய பெருமையை ஆக்கணும் அப்படின்ற அடுத்த கட்டத்துக்கு எமர்ஜ் ஆகி என்ன சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, இல்ல இல்ல காடவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கோனார்கள் தான் அப்படின்னு கோனார் சமூகத்தை சார்ந்தவர்களும், இன்னொரு புறம் வந்து குறும்பர்கள் வந்து இல்ல இல்ல காடவர்களே வந்து பார்த்தீங்கன்னா குறும்பர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சொல் தான் வந்து நாம இந்த காணொலியை பேசுவதற்கான மிக முக்கிய விஷயமா மாறி இருக்கு. அதை தாண்டி நேற்று வந்து செஞ்சிக்கோட்டையை வந்து பாமகவுடைய தலைவராக அறியப்படுகின்ற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போயிருந்தாரு. அந்த இடத்துல வரலாற்று ஆய்வாளர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக அந்த கோட்டையோடைய மொத்த வரலாறையும் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. அதாவது இந்த கோட்டை யாரால வந்து எழுப்பப்பட்டது, அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களுக்கும் என்ன சம்பந்தம், அதற்கு பின்னாடி வந்து நாயக்க மன்னர்களுக்கு என்ன சம்பந்தம், அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி முகலாயர்களுக்கு இப்படின்னு ஏகப்பட்ட பேருக்கு செஞ்சிக்கோட்டையுடைய வரலாற்று ரீதியாக என்ன சம்பந்தம், அந்தந்த காலகட்டத்துல என்னென்ன பெயர்கள்ல வந்து அழைக்கப்பட்டு பட்டதுன்ற வரைக்குமே வந்து தெள்ள தெளிவாக வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அந்த காணொலி கூட நம்முடைய சேனல்ல காலையில பதிவு பண்ணியிருக்கோம். இந்த பதிவுல தான் வந்து பலர் வந்து இல்ல இல்ல காடவர்களே நாங்கத்தான், காடவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கோணார்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேள்விகளுக்கு தான் நம்ம வந்து சில பதில்கள் கொடுக்க வந்திருக்கோம். குறிப்பா நீங்க ஆனந்தகோனுடைய வம்சாவளிகள் அப்படின்னு சொன்னீங்க, ஆனந்தகோன் தான் கோட்டை கட்டினார் அப்படின்னு சொன்னீங்க. அவருக்கான ஏதாவது வந்து வரலாற்று ரீதியான கல்வெட்டுகளோ இல்லை வந்து இலக்கியங்களோ ஏதாவது இருந்தா அதை காமிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அது பொய்க்கதை அப்படின்னு முதல்ல நீங்க ஏத்துக்கணும். அதை நீங்க ஏத்துக்கல. சரி, அனந்தகோனுடைய வம்சாவளிகளாக வந்து பார்த்தீங்கன்னா காடவர்கள் இருந்திருந்தாங்கன்னா காடவர்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்க வந்து கோணார் அப்படின்னு சொல்லாம போயிட்டாங்க? அதாவது அனந்தகோனும் காடவர்களும் ஒன்றாக இருந்திருந்தாங்கன்னா ஏன் ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னா அதே காலகட்டத்துல அந்த நீங்க சொல்றவங்க இல்ல, அது கற்பனை, கற்பனையா இருக்கிறவங்களோட நான் சொல்றேன் நான். அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னா காடவர்கள் ஏன் வந்து கோணார் சமூகம் இல்ல வந்து பார்த்தீங்கன்னா குறும்பர் சமூகமாக தங்களுடைய கல்வெட்டுகளை சொல்லாம போயிட்டாங்க? ஏன் சொல்லாம போயிட்டாங்கன்றதுக்கு நான் சொல்றேன் பாரு. காடவராயர்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வன்னியர்களாக கல்வெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வன்னிய மக்கள் நாயன் அப்படின்ற கல்வெட்டுகளோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட் சொல்லப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி சரிங்களா, பள்ளிகளாகவும் பள்ளி ஆள பிறந்தான் அப்படின்ற கல்வெட்டுகளோட யார் சொல்லப்பட்டிருக்காங்கன்னா காடவராயர்கள் அவங்களுடைய கல்வெட்டுகள்ல தங்களை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி ஜாதியாக வன்னியர் ஜாதியாக சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்படி கோணார் சமூகத்தை சார்ந்தவர்கள் காடவர்கள் அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க இந்த காடவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கல்வெட்டு வெட்டி வச்சிருக்காங்க, இதோ பாருங்க அப்படின்னு நீங்க எங்ககிட்ட காட்டுனீங்க அப்படின்னா நாங்க ஏத்துக்கிறோம். புரியுதுங்களா? அதே போல குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுனீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம். புரியுதுங்களா? முதல்ல நீங்க காட்டணும், சும்மா வந்து பேசக்கூடாது, விளையாட்டுத்தனமா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது. அதே போல இணையதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து பேசுறதோ இல்லை வந்து சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு ஏதாவது மீம் போடுறதுனால கல்வெட்டுகள்லாம் அச்சிட முடியாது. புரியுதுங்களா? கல்வெட்டுகளை பதிமூணாம் நூற்றாண்டுக்கு போய் யாரும் எழுதிலாம் வைக்க முடியாது. புரியுதுங்களா? காடவர்கள் நேரடியாக தங்களை வன்னியர்கள் பள்ளிகள் அப்படின்னு சொன்ன பல கல்வெட்டுகள் இருக்கு. காடவராயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, படி எடுத்திருக்காங்க இது வரைக்கும். புரியுதுங்களா? அந்த தொள்ளாயிரம் கல்வெட்டுகள்ல வந்து பெரும்பகுதியாக வன்னியர்கள், வன்னிய மக்கள் நாயன், அதே போல வந்து இவர்கள் வந்து பள்ளி சமூகத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுகள் சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்படி இந்த தொள்ளாயிரம் கல்வெட்டுகள்ல ஏதாவது ஒரு கல்வெட்டு இல்ல ஏதாவது ஒரு அஞ்சு ஆறு கல்வெட்டு கோணார் சமூகம் அப்படின்னு சொல்றீங்க, அப்படி ஏதாவது ஒரு கல்வெட்டு இருந்தா காட்டுங்க. இல்ல குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு எதனா கல்வெட்டு இருந்தா காட்டுங்க. சரி, இதை முதல்ல வச்சிருவோம். இதற்கான ஆதாரங்கள் இருந்தால் தாராளமா நீங்க வந்து முறையிடலாம், நாம பேசலாம். ஏன்னா அனந்தகோனுக்கோ இல்ல அவனுடைய வம்சாவளிகளுக்கோ எதுவுமே இல்லைன்றதுனால இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு எமர்ஜ் ஆகி காடவர்களே நாங்கத்தான் சொல்றாங்க. சரி, ஓகே, கல்வெட்டு தரவுகளை இலக்கியங்களை எல்லாம் கொடுங்க, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிறகு பேசுவோம். அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. காடவராயர்களுடைய வம்சாவளிகளாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வம்சாவளியினர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஒருவர்கள் வந்து கச்சிராயர் அப்படின்ற பேரோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த கச்சிராயர்கள் அப்படின்ற பேருக்கு என்ன காரணம் அப்படின்னா, கட்சி அப்படின்னா வந்து காஞ்சின்னு அர்த்தம். காஞ்சியோடைய அரசர்கள் தான் கச்சிராயர்கள் அப்படின்னு பல்லவர்களுடைய கல்வெட்டுகளே உண்டு, பல்லவர்களுடைய செப்பேடுகள் உண்டு. அந்த வம்சாவளியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வாழ்றாங்க. அதே போல காடவராயருடைய வம்சாவளிகள் இன்னமும் வாழ்றாங்க. நாளை இவர்கள், அதாவது காடவராயருடைய வம்சாவளியை சார்ந்த கோப்பெருஞ்சிங்க பல்லவன் வந்து கட்டின சேந்தமங்கலத்தை விழுப்புரம் மாவட்டம், இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வானிலை கண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈசன் கோயில் இருக்கு. அந்த கோயிலை கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலத்துல காடவராய கோப்பெருஞ்சிங்கன் அவனுடைய அந்த கோவில்ல தான் பள்ளியால பிறந்தான் பள்ளினா அப்படின்னு சொல்லிட்டு அவனே கல்வெட்டு வச்சு வெட்டி வச்சிருக்கான். தாராளமா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு போய் கலந்துக்குங்க. அந்த கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை வந்து அறநிலையத்துறை நடத்தினாலும் அந்த கோயிலுடைய தர்மகர்த்தர்களாகவும் அந்த கோயிலுடைய அறங்காவலர்களாகவும் ரொம்ப காலமாக வந்து காடவராயருடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க தாராளமா பேசலாம். நீங்க என்ன சமூகம் அப்படின்னு கேட்கலாம். நீங்க கோனார் ஜாதியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். இல்ல நீங்க வந்து குறும்பர் ஜாதியா அப்படின்னு கேட்கலாம். இல்ல நீங்க வன்னியர் ஜாதியா அப்படின்னு கேளுங்க. அவங்க என்ன சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க கோனார் அப்படின்னு சொன்னாலும் ஏத்துக்கிறோம், இல்ல வந்து குறும்பர்னு சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம். அதே போல அவர்கள் வன்னியர் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த வரலாறுலாம் எதுவுமே தெரியாம இணையதளத்துல உட்கார்ந்து இருக்கிற கோனார் சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்ல வந்து குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்களோ ஏதோ வந்து இணையத்துல உட்கார்ந்துகிட்டு எதையாவது நம்ம பேசலாம், எதையாவது நம்ம சொல்லலாம், அதெல்லாம் வரலாறு ஆயிடும்னு நினைக்காதீங்க. புரியுதுங்களா? இங்க விக்கிபீடியாவிலையோ இல்ல வந்து சோசியல் மீடியாவில பேசுற வரலாறு கிடையாது, கல்வெட்டுகள். புரியுதுங்களா? கல்வெட்டு ரீதியாக ஆய்வுகள் ரீதியாகத்தான் வந்து போனா இதெல்லாம் அணுகுன்றத ஒரு புரிதலோட வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. இதையெல்லாம் தாண்டி நான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா கோனார் சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளை வளர்க்கிறவங்க, இவங்க வந்து மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கிறவங்க. பெரும்பகுதியா அவங்களுடைய பிரதான தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா குறும்பர்களுக்கு ஆடு வளர்ப்பு தான், கோணார்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்பு தான். அப்படி பார்க்கையில இங்க தமிழகத்துக்குள்ள இருக்கிற கோணார்கள் வந்து தொண்ணூறு சதவீதத்தினை சார்ந்தவர்கள் வந்து தெலுங்கு மொழியை தாய்மொழியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுறீங்க பேசுறீங்களா இல்லையான்றதை நீங்க வந்து சொல்லணும். உங்களுடைய தாய்மொழியாக தெலுங்கு சொல்லப்படுது. அதே போல நூத்துக்கு நூறு சதவீதம் வந்து குறும்பர்களுடைய தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா கன்னடம். அவங்களுடைய வீடுகளில் வந்து பெரும்பகுதியாக கன்னடம் தான் பேசுவாங்க. கன்னடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியாக கொண்டிருக்காங்க. அப்படி பார்க்கையில கர்நாடகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வீகம். இந்த இரண்டு சமூகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமூகங்கள், ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தகோன் வந்து இவங்க கிளைம் பண்ணாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு ஜாதியில எந்த ஜாதின்னு இவங்க முதல்ல முடிவு பண்ணிட்டு தான் இங்க வந்து ஃபைட்டுக்கே வரணும். அடுத்ததா குறும்பர்களுடைய குலதெய்வமாக வீரபத்ர சுவாமி சொல்லப்படும். வீரபத்ர சாமியோடைய வாகனமாகத்தான் ஆடு சொல்லப்படும். அந்த விஷயம், அந்த வரலாறுகள் வந்து ஏன் இவங்க ஆடு வளர்ப்புல இருக்காங்கன்றதுக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வத்தோடைய சில விஷயங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டடா அந்த சமூகம் இருக்கிறதுனால தான் அந்த விஷயம் சொல்லப்படுது. அந்த வரலாறு நம்ம பேசுனா கொஞ்சம் நீண்ட நெடிய போகும். அதே போல கோணார்களுக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வீரபத்ர சுவாமியை பற்றி அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பகுதியா தெரியாது. அப்படி ஒரு குலதெய்வம் இருக்குன்றத வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அதை வந்து குறும்பர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து வணங்குறாங்கன்றதும் தெரியாது. ஆனா வன்னியர் சமூகத்தை சார்ந்த எங்களுக்கு அனைவருடைய வரலாறுகளும் தெரிஞ்சதுனால தான் நாங்க இந்த வரலாற்று விஷயத்தெல்லாம் பேசுறோம். அதனால முதல்ல கன்னடம் பேசுற குறும்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை கட்டணீங்களா இல்ல தெலுங்கு பேசுற கோணார்கள் கட்டணையான வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்க ரெண்டு தரப்புல இருந்தும் யார் கட்டணீங்க அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடிவு எடுத்த பின்னாடி ஆஹ் காடவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை பள்ளிகள், வன்னியர்கள், வன்னிய மக்கள் நாயன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எந்த இடத்துல வன்னியர்கள் உங்களுடைய கல்வெட்டுகள் வந்து கோணார்கள் வன்னியர்கள் சொன்ன கல்வெட்டுகள், இல்ல குறும்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் சொன்ன கல்வெட்டுகள், இல்ல குறும்பர்கள் எந்த இடத்துல பள்ளிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன கல்வெட்டுகள், கோணார்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பள்ளிகள் அப்படின்னு வந்து சொன்ன கல்வெட்டுகளை நீங்க காட்டுனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தாராளமா ஏத்துக்கலாம். புரியுதுங்களா? புரியுதுங்களா? இது காடவராயர்களுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வாழ்றாங்க. அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் எங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த அரச வம்சத்தை சார்ந்த குடும்பங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வாழ்றாங்க. அவங்கள நேரடியாக நீங்க சந்திச்சு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சொன்னீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், நீங்க வந்து பேசுற கம்பி கட்டுற கதையெல்லாம் வரலாறு ஆகாது. கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் அதனுடைய தரவுகளும் தான் இங்க வரலாறு. அதே போல வந்து செஞ்சிக்கோட்டையில கூடிய சீக்கிரம் வந்து அங்க வைக்கப்பட்டிருக்கிற அனந்தகோன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கற்பனை கதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் துறை வந்து பதில் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் அவங்க இருக்கிறாங்க. தொழில் துறையோட வந்து பார்த்தீங்கன்னா பேசியாச்சு.
கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அது காடவராயருடைய கோட்டையாக மாற்றப்படும். அது மராத்தியருடைய கோட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படாதுன்றதையும் உங்களுக்கு நாங்கள் அன்போடு வந்து சொல்லிக்கிறோம். உங்களுக்கு வரலாற்று தரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தா தாராளமாக இது வந்து காட்டுங்க. புரியுதுங்களா? காடவர்கள் தங்களை தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காடவர்கள் தங்களை வன்னியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காடவர்கள் தங்களை வன்னிய மக்கள் நாயன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காடவர்கள் தங்களை பள்ளிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ விஷயம் சொல்லியும் காடவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் கிடையாது, பள்ளிகள் கிடையாது அப்படின்னு நீங்க வந்து உருட்டுறீங்க அப்படின்னா, நீங்க உங்க சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்றீங்கன்னா தாராளமா நீங்க வந்து கல்வெட்டுகள் கொடுக்கலாம். அவங்களுடைய வம்சாவளிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமா போய் சந்திக்கலாம். சந்திச்சு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அவங்களும் பல தரவுகளை வச்சிருக்கிறாங்க, அவங்களும் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டு மன்றாடி, ஐயா நீங்க உங்களுக்கு ஒன்றும் வரலாறே புரியல, நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்களுக்கும் புரிய வைங்க, எங்களுக்கும் புரிய வைங்க. புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்றோம், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் எந்த சமூகத்துக்கும் எதிராக நாங்கள் நிற்கிறது கிடையாது. ஆனா தப்பான வரலாற்றோடு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட முரணோட வந்து நின்னீங்க அப்படின்னா வன்னியர்கள்கிட்ட வரலாற்று ரீதியாக ஆதாரங்கள் உண்டு. உங்களை போல வந்து பார்த்தீங்கன்னா அனந்தகோனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு காடவர்களே நாங்கள் தான் அப்படின்னு சொல்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வன்னியர்கள் கிடையாது. எங்களுக்கு மானம் ரோஷம் எல்லாமே இருக்கு. புரியுதுங்களா? இருந்து தான் இந்த வரலாற்றை வந்து உங்களோட நாங்க சொல்லியிருக்கோம். இதையே மீறி எதையாவது கம்பி கட்டுற கதையைத்தான் நாங்கள் பேசுவோம் அப்படின்னா அது உங்களுடைய பாடு. புரியுதுங்களா? அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஒருபோதுமே செவி சாய்க்க மாட்டோம். மீறி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுவோம் செஞ்சிக்கோட்டையோட விஷயத்துக்காக. புரியுதுங்களா? செஞ்சிக்கோட்டையில் அவ்வளோ வரலாறுகள் இருக்கு. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி கள விவரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் இந்த வரலாறுகளை வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஒட்டுமொத்த மக்கள்கிட்டையும் எடுத்துட்டு வந்து சேர்ப்பார். எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.